சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செப்டம்பர் 2024 பணம் வரும் வழி, பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், அதிர்ஷ்டகரமான லாபம் ஏற்படும் நாட்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் பூச நட்சத்திரம், இது கடகராசியில் வருகிறது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 சுய தொழில் செய்பவர்கள், உற்பத்தி சாலை, உற்பத்தி உதிரி பாகங்கள் தயாரிப்பாளர்கள், கணக்கர், காசாளர், ஆடிட்டிங் தொழில் ஆடிட்டர், அக்கவுண்டன்ட், தகவல் தொடர்பு, பத்திரிகை, பிரிண்டிங் மற்றும் விளையாட்டுத்துறை, தூதுவர்கள், கணக்கர், ஜெராக்ஸ், சிம் கார்டு, இப்படியாக தொடர்புகளில் பணிபுரிபவர்களுடைய தொடர்புகளாலும் அவர் இந்த பெயர்களில் வியாபாரம் செய்பவர்களுடைய தொடர்புகளாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகக்கூடும். செப்டம்பர் 3 தேதியில் பிரயாணங்கள், அரசு சார்ந்த தொடர்புகள், அரசியல் வட்டம், ஆடம்பர பொருட்கள் வாங்கி விற்பவர், வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், பிரயாண அமைப்பாளர்கள், வாகன ஓட்டிகள், இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். செப்டம்பர் 5 ஆடை அணிகலன்கள், நகை போன்ற வியாபாரங்களினாலும் அதன் தொடர்புகளிலும் கோயில் சார்ந்த நிர்வாகம், பூஜை பொருட்கள், வண்ண மலர்கள், இனிப்பு வியாபாரம், இனிப்பு வகை தயாரிப்பாளர்கள், வெளிநாடு சுற்றுலா அமைப்பாளர்கள், இந்த தொடர்புகளின் வழியாக உங்களுக்கு பணம் வரக்கூடும். செப்டம்பர் 7 மற்றும் 8 தேதிகளில் வேலை பணியிடத்தில், தொழிற்சாலைகளிலும் அலுவலகங்களிலும் சொந்த தொழில், உற்பத்தி தொழில், வியாபார வகை லாபங்கள், துரித உணவு வகை சார்ந்த வகை லாபங்கள், பேக்கிங் ஏஜென்சிஸ், கொரியர், ஏற்றுமதி, ரசாயனம், மருத்துவம் சார்ந்த பொருட்கள், தோல் பதனிடுதல், தோல் பொருட்கள், இந்த தொடர்புகள் வியாபாரம் செய்பவர்களுடைய தொடர்புகள் வியாபாரம் லாபங்கள் ஏற்படும் வண்ணம் உங்களுடைய பணம் வரக்கூடும். செப்டம்பர் 9 தந்தை, ஆசிரியர், மூத்தோர், வங்கி முதிர்வு தொகை, டெபாசிட் பணம், கோயில் சார்ந்த நிர்வாகம், அதனுடைய பண வரவு செலவுகள், வக்கீல் தொழில் செய்பவர்கள், கோயில் அர்ச்சகர்கள், வெளிநாடு அந்நிய செலாவணி, தங்க நகை, வைர நகை வியாபாரம் உற்பத்தியாளர்கள், இந்த தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 11 தேதியில் ஆயுள் காப்பீடு, பண முதிர்வு தொகை, விளம்பரம், ஆடிட்டிங், கணக்கர், காசாளர், அரசு வரி இனங்கள், ஆலோசகர்கள், சட்ட வல்லுநர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், பயணச்சீட்டு ஒருங்கிணைப்பாளர்கள், இந்த வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 13 தேதியில் மனைவி, மனைவி பெயரில் செய்யும் வியாபாரம், மனைவியின் சம்பளம், குடும்ப உறுப்பினர்கள் பணம் மற்றும் மருத்துவம் சார்ந்த தொழில், உதிரிப்பாகங்கள், மருத்துவ உபகரணங்கள், ஆடை அலங்கார பொருட்கள் மற்றும் செவிலியர் சேவை, இந்த வகை மருத்துவமனை, இது சார்ந்த வகையில் தொடர்புகளில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 15 பிரயாணம், பிரயாணம் சார்ந்த அமைப்பாளர்கள், வெளிநாடு உள்நாடு டிராவல் ஏஜென்சிஸ், அது சார்ந்த வியாபாரம், நண்பர், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சார்ந்தும் மனைவி பெயரில் வியாபாரம் செய்பவர்கள், பால், நீர், இனிப்பு வகைகள், விவசாய இடுபொருட்கள், ரசாயன பொருட்கள் என இந்த தொடர்புகளில் மூலியமாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 17 தொழிற்சாலை உதிரிப்பாகங்கள் தயாரிப்பாளர்கள், அந்நியர், தோல் பதனிடுதல், ரசாயனம், மருத்துவ ஏஜென்சி, பிற ஜாதி மத இன தொடர்புகளிலிருந்து பணம் வரக்கூடும். செப்டம்பர் 18 அலுவலகம், நீங்கள் பணிபுரியும் அலுவலகம், குழந்தைகள் வாரிசு அவர்களுடைய தொடர்புகளிலும் வழக்கறிஞர், லேவாதேவி, கொடுக்கல் வாங்கல், நகை அடமான கடன், இந்த தொழில் புரிபவர்கள் மூலியமாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். 19 வாரிசுகள், அவர்களுடைய தொடர்புகள், அவர்கள் செய்யும் வியாபாரம், கோயில் நிர்வாகம், பேச்சு அடிப்படையாக கொண்டு தொழில் செய்பவர்கள், அதாவது ஆலோசனை, சட்ட ஆலோசனை, வங்கி நிர்வாகம் போன்றவற்றில் ஆலோசனை வழங்குபவர்கள் சார்ந்து உங்களுடைய பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். ஃபைனான்ஸ், லேவாதேவி, வங்கி, விளம்பர தொடர்புகள், கலைஞர்கள், கேளிக்கை வகை, இது சார்ந்த வகையில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 21 பூமி, பூர்வீக நிலம், புலம், விவசாய பண்ணை மற்றும் நில குத்தகை, தாயார் வகை, வண்டி வாகன வகை உதிரிப்பாகங்கள் மற்றும் பிரயாணம் சார்ந்த வகையிலும் இயந்திரம் வாடகை விடுதல் சம்பந்தமாகவும் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 23 இளையவர்கள், உங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் சக ஊழியர்கள், தொழிற்சாலையில் உற்பத்தியாளர்கள், அவர்களுடைய பணியாளர்கள், இனிப்பு வகை, ஆடை ஆபரணங்கள், நகை பட்டறை, பிரயாண அமைப்பாளர், கேளிக்கை, மருத்துவ செவிலியர்கள், வங்கி பொருட்களை வாங்கி விற்கும் ஏஜென்சிஸ், நகை அடமானம், மூத்த பெண்கள் இவர்களுடைய பணங்கள் உங்கள் கையில் புழங்கும். செப்டம்பர் 25 எரிபொருள் சார்ந்த வகை, மின்துறை மற்றும் துரித வகை உணவு, ஆடிட்டர்ஸ், மருத்துவ உபகரணங்கள், ரசாயன உபகரணங்கள், அது சார்ந்த விவசாயம் சார்ந்த பொருட்கள், விளையாட்டு வகை பேக்கிங் இதன் தொடர்புகளில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 24 ஆசிரியர், சட்டம், வங்கி சேவை, பலசரக்கு, ஹோட்டல் போன்றவற்றில் உங்களுடைய முதலீடுகளோ அல்லது அந்த வியாபார தொடர்புகளில் கொடுக்கல் வாங்கல், கடன் உதவி இவற்றின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு ஏற்படலாம். செப்டம்பர் 28 லாப வரவுகள், நீங்கள் செய்யும் வியாபாரம் அல்லது தொழிலில் லாப வரவுகள் ஏற்படக்கூடும். மாத இறுதியில் உங்களுடைய வியாபார லாபங்களை ஒதுக்கி மேல் முதலீடுகளுக்கும் வியாபார விரிவாக்கத்திற்கும் அதனை பயன்படுத்தி முன்னேற்றம் காண முடியும். இந்த காணொலியை நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் சந்தேகம் வரும் பட்சத்தில் அதை மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய வருமானம், லாபங்கள் எல்லாம் சித்திக்கும் வண்ணம் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய முதலீடுகளை பெருக்கி வாழுங்கள். நன்றி, வணக்கம்.